ரொம்பவே சிம்பிளான டேஸ்டான 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ள செய்யக்கூடிய கார கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Makkalukupidithavai channel. ரொம்பவே சிம்பிளான இந்த ரெசிபியை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் evening snacks க்கும் செஞ்சா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே தாராளமாக 1லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சம் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் இந்த கொழுக்கட்டை செய்யலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாகவும் இது கொடுத்து விடலாம். நல்லா குளிர் மழைன்னு இருக்கிற இந்த கிளைமேட்டுக்கு இந்த கார கொழுக்கட்டை செஞ்சு டீயோட சாப்பிட்டோம்னா ஈவினிங் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு அளவாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா திருகி எடுத்து வச்சிருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது லைட்டாக ஆறட்டும். இப்போ நம்ம 1 கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். அது இது கூட ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஒரு சைடு வந்து கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா கையில் நல்லா கிண்ட ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சுடு தண்ணி ஊற்றி கிண்டும் போது நல்லா கொழுக்கட்டை சாஃப்டாக கிடைக்கும். இப்போ சூடு கொஞ்சம் ஆறிடுச்சு. நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இதை பிடி கொழுக்கட்டை ஷேப்க்கு நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமுத்துனீங்கனாலே வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ஸ்டீமர் வச்சிருக்கேன். அதில் தண்ணி சூடானோடனே நம்ம பிடி கொழுக்கட்டைகளை வச்சு ஹீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உள்ளங்கையில கொஞ்சம் மாவு எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணீங்கனாலே அந்த 4 ஃபிங்கர்ஸோட தடம் அதில் பதியும். இப்போ பிடி கொழுக்கட்டை ஷேப் வந்துடும். எல்லா பிடி கொழுக்கட்டைகளையும் வச்சாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணி ஸ்டீம் பண்ண ஆரம்பிச்சிடலாம். 5 மினிட்ஸ்லயே இது வெந்துடும். பார்த்தீங்கன்னா இப்போ வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். நான் இன்னைக்கு பிடி கொழுக்கட்டை ஷேப்ல மட்டும் தான் அதை பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட மோல்டெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்க வேற வேற ஷேப்ல கூட பண்ணிக்கலாம். இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான சாஃப்டான கொழுக்கட்டையை ட்ரை பண்ணி பாருங்க. கிட்ஸ் எல்லாம் ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Makkalukupidithavai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.